Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெயா வந்து பிரீத்தியை சேர்த்து விட்ட ஹாஸ்டலுக்கு போகிறாங்க. ஜெயா வந்து திங்க் பண்ணுறாங்க, பிரீத்தியை வேற ஹாஸ்டலில் சேர்த்தாலும் இந்த ரவுடிங்க பிரச்சனை பண்ணுவாங்க, ஸோ நம்ம வீட்டுக்கே கூப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தியை வந்து அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. பிரீத்தி வந்து நினைச்ச பிளான் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஆக்சுவலி பிரீத்தி தான் அந்த ரவுடிங்க எல்லாம் செட் பண்ணியிருப்பாங்க சக்தி வீட்டுக்கு போகணுன்றதுக்காக. ஜெயா வந்து வீட்டில் எல்லாருக்கிட்டுமே கேட்குறாங்க, எல்லாருமே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜெயா வந்து வெண்ணிலா ரூம்ல வந்து பிரீத்தியை ஸ்டே பண்ண சொல்றாங்க. சந்திரசேகர் வந்து ஜெயா கிட்ட பேசுறாரு. பிரீத்தியை வந்து நீங்க கூப்பிட்டு வந்தது ரொம்ப தப்பு ஜெயா, சக்தியா அந்த பொண்ணும் லவ் பண்ணிருக்காங்க, கல்யாண மேடை வரைக்கும் வந்திருக்காங்க, இதனால மூணு பேருக்குமே கஷ்டம் தான், பொன்னிக்கு சக்திக்கு பிரீத்திக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜெயா வந்து அது புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. பிரீத்தி வந்து நல்ல பொண்ணு தான், அவளால ஒரு ப்ராப்ளமும் வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பவானி வந்து பிரீத்தியை வந்து வெண்ணிலா ரூம்ல விடுறாங்க. பிரீத்தி வந்து ஃபீல் பண்றாங்க, எப்படி வாழ்ந்துட்டு இருந்த நானு இப்படி வந்துட்டேன், கல்யாண மேடை வரைக்கும் போய் இந்த வீட்டுக்கு மருமகளா வர வேண்டிய நானு சில பேர் சூழ்ச்சியால அது கூட என்னால வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்க. Thank you.